வழக்கறிஞர் சங்கம் நடத்துகின்ற இந்த கண்டன உண்ணாவிரத போராட்டத்திலே தலைமையேற்று நடாத்தக்கூடிய பாசத்திற்குரிய திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்களே, இந்த போராட்டத்திற்கு உத்வேகமாக இந்த போராட்டத்தை நடத்தி காட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு அளவிலே பெருந்திரளாக வழக்கறிஞர்களை திரட்டி போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய
நான் வந்துடுறேன்.
தமிழ்நாடு வழக்கறிஞர் கூட்டமைப்பினுடைய தலைவர் பாசத்திற்குரிய பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த வழக்கறிஞர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மதியழகன் அவர்களே, செயலாளர் சுகுமார் அவர்களே, நிர்வாகிகளே,
நீ அங்கே போயிட்டு ஒரு ஃபோன் அடி. நீ போயிட்டு ஃபோன் அடி.
இன்று உண்ணாவிரத போராட்டம், நாளை நீதிமன்ற வாயில்கள் முன்பு ஆர்ப்பாட்டம், அது நாளை மறுநாள் மத்திய அரசு அலுவலகம் ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர் பெருமக்களே, பெண் வழக்கறிஞர் தோழிகளே, இந்த போராட்டம்
வருகின்ற 8/7/2024 தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் பேரணியாக
தமிழக அளவில் மட்டுமல்ல, இந்தியா முழுமையுமாக மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
நடத்துவது என்றும், அந்த பேரணியின் மூலமாக நமது மத்திய அரசு இந்த சட்டங்களில் உள்ள நடைமுறைக்கு கலைத்தாக வேண்டும் என்றும், மீண்டும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களையும் ஆலோசனைகள் கேட்டு இந்த சட்டத்தை சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்தியா வென்றது, இந்தியா ஜெயித்தது, இந்தியா முறியடித்தது என்று சொன்னால் மோடிக்கு இந்தியா என்கின்ற அந்த பெயரை கேட்டாலே அவர் இந்தியா கூட்டணியை தான் நினைக்கிறார். கிரிக்கெட்டில் இந்தியா ஜெயிச்சா கூட இந்தியா ஜெயிச்சதுன்னு சொன்னா மோடிக்கு பயம், அது இந்தியா கூட்டணின்னு அவர் நினைத்துக் கொள்கிறார்.
பாலசுப்ரமணியன், திருச்சிராப்பள்ளி
ஆனால் கூட்டணியாக இருந்துதான் இந்திய வீரர்கள் இந்தியாவை வென்று காண்பித்திருக்கிறார்கள் என்பதை கூட மறந்து இந்தியாவை துண்டாக்க நினைக்கின்ற இத்தகைய சட்டங்களை எல்லாம் அண்மையில மோடியினால் மட்டும்தான் அரங்கேற்ற முடிகின்றது. மோடிதான் அரக்கத்தனமாக, மூர்க்கத்தனமாக, இன்னும் சொல்ல போனால் நம்மளை எல்லாம் ஏமாளிகளாக, கோமாளிகளாக நினைத்துக் கொண்டு மோடியை நேசிக்கின்ற, விசுவாசிக்கின்ற நண்பர்கள் வழக்கறிஞர்கள் இருந்தால் சற்று காதை பொத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் உண்மையை சொல்லுகின்ற போது சில நேரத்தில் கொஞ்சம் கூச்சமாகத்தான் இருக்கும். இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே அவர்தான், அவருடைய பிடிவாதம் தான், அவருடைய மூர்க்கத்தனம் தான் என்று இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளுமே கூறுகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நபர் தான் அவர். வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து 10,000க்கும் மேற்பட்ட போராளிகள், விவசாயிகள் போராடுகின்ற போது அதை கண்டுகொள்வதற்கு அவருக்கு நேரமில்லை. மணிப்பூரிலே மனிதர்கள் நசுக்கப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற போது அதையும் கேட்பதற்கு அவருக்கு நேரம் இல்லை.
தமிழ்நாட்டில வெள்ளம் புகுந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்கின்ற போது அதை கேட்பாராக ஒரு இல்லாமல் அதை கண்டுகொள்ளாமல் இருந்த அந்த மோடி, நமக்கெல்லாம் தெரியும், கன்னியாகுமரியை தாண்டி போய் ஒரு மலை மேல உட்கார்ந்து தியானம் செய்கிறார். சரி, அது அவருக்குரிய இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கையிலே நாம் புகுந்து கொள்ளக்கூடாது, அது வேறு. ஆனால் மக்களை பற்றி, மக்களுடைய சிந்தனையை பற்றி, மக்களுடைய எண்ணங்களை பற்றி, மக்களுடைய நலன்களை பற்றி மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் நினைத்து பார்க்க வேண்டுமா இல்லையா? அதுதான் உண்மை. இந்த சட்டங்களை எல்லாம் ஆரம்பத்திலேயே பார்லிமெண்ட்ல திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் குரலாக எதிர்ப்பு தெரிவித்தது. அதைத் தொடர்ந்து இந்தியாவில் உள்ள பல்வேறு எதிர்க்கட்சிகள் இந்த சட்டங்களை கொண்டு வரக்கூடாது, கொண்டு வர வேண்டும் என்றால் எங்களை போன்ற வல்லுநர்களை வைத்து அல்லது அரசியல் பிரமுகர்களை வைத்து அரசியல் தலைவர்களோடு கலந்து ஆலோசித்து மற்றும் சட்ட வல்லுநர்களை எல்லாம் அழைத்து இதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை நிவர்த்தி செய்து நீங்கள் அமல்படுத்துங்கள். அமல்படுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய சில சாராம்சங்களை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இத்தகைய சட்டங்களை கொண்டு வருகின்ற போது மக்கள் பாதிக்கப்படுவார்கள், மக்கள் மூலமாக வழக்கறிஞர்களும் பாதிக்கப்படுவார்கள், வழக்கறிஞர்களோடு இணைந்திருக்கக்கூடிய காவல்துறையினரும் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அதனை கேளா காதினராக கேட்டுக்கொண்டிருந்த நரேந்திர மோடி அவர்கள் அந்த சட்டத்தை 136 எம்பிக்களை பார்லிமெண்டிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டு வெளியேற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு அவசர அவசரமாக அந்த சட்டத்தை நிறைவேற்றினார். அவசரமாக நிறைவேற்றுகின்ற எதுவுமே ஆத்திரத்தில் வரக்கூடிய ஒன்றுதானே தவிர அதனால் நிச்சயமாக நலன் கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு வழக்கறிஞர்கள் எல்லாம் நாங்கள் இந்த தெருவில் உட்கார்ந்து இத்தகைய போராட்டத்தை நடத்துகிறோம் என்று சொன்னால் அது எங்களுக்காக மட்டும் அல்ல, எங்களை பாதிக்கின்றது என்று சொன்னாலும் குறிப்பாக குற்றவியல் வழக்கறிஞர்கள் இதனால் நிரம்ப பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னாலும் பொதுவான வழக்கறிஞர் என்ற சமூகத்தை நாங்கள் கண்ணோக்கி வழக்கறிஞர்களை, வழக்கறிஞர்கள் மூலமாக வழக்காளிகளை, பொதுமக்களை இது நிரம்ப பாதிக்கின்றது. இப்படி பாதிக்கக்கூடிய இந்த சட்டம் வரக்கூடாது, அதிலே சில அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அமெண்ட்மெண்ட் எல்லாம் தேவையில்லை, நான் நிறைவேற்றிட்டேன், இது 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும். இன்னைக்கு காலையில ஒரு குறுஞ்செய்தி வருது. முதலாவதாக டெல்லியில கடை வீதியிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வியாபாரி மீது இந்த வழக்கின் கீழ ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல கடை நடத்தி கொண்டிருந்த ஒரு வியாபாரி மீது ஒரு வழக்கு. முதலாவதாக இந்தியாவில இந்த சட்டம் அமலுக்கு வந்தவுடன் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவன் ஒரு சாதாரண வியாபாரி தொழிலாளி. நாங்கள் நினைப்பதெல்லாம் அது சிறு வியாபாரியாக இருந்தாலும் சரி, தெரு வியாபாரியாக இருந்தாலும் சரி, வண்டி தள்ளி கொண்டு செல்லுகின்ற வியாபாரியாக இருந்தாலும் சரி, பெரு முதலாளியாக இருந்தாலும் அவர்களும் மக்கள் என்பதை நினைத்து மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, வியாபாரிகள் மூலமாக நீங்கள் மக்களை பாதிப்பில் ஈடுபடுத்தக்கூடாது என்பதை கண்டித்துத்தான் இத்தகைய போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். வழக்கறிஞர்கள் பொதுவாக போராட்டங்கள் நடத்தணும்னு சொன்னா ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல்வேறு முறை சிந்தித்து அதற்கென்ன தீர்மானங்களை எல்லாம் பல்வேறு சச்சரவுகளுக்கிடையே நிறைவேற்றப்பட்டக்கூடிய தீர்மானங்களை ஒத்துழைப்போடு அனைத்து வழக்கறிஞர்களும் இணைத்து இத்தகைய போராட்டங்களை நடத்துகின்றோம் என்று சொன்னால் அது பொதுமக்களுடைய நலனுக்காகத்தான் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு நாங்க போராடுறோம். நாங்க போராடுறதுடைய அர்த்தத்தை பல பேர் கேட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் பாதிப்பு உங்களுக்கு தான். பாதிப்படைகின்ற போது நீங்கள் நீதிமன்றத்தை நாடி வருகின்ற போது எங்களிடம் வர வேண்டும். அந்த பாதிப்பினுடைய குறைகளை நாங்க எவ்வளவு திருத்த முடியுமோ, எவ்வளவு எந்த வகையிலே உங்களுக்கு தீர்த்து வைக்க முடியுமோ அந்த வகையிலே தீர்த்து வைப்பதற்கான வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக இந்த சட்டம் ஏன் நிறைவேற்றப்படக்கூடாது, தீர்மானங்கள் எல்லாம் அல்ல திருத்தங்களோடு அது கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா ஒரு ரெண்டு மட்டும் நான் சொல்றேன்.
அவன் அந்த பாருக்கு இதுல அவன் கடைசியில் ஆனா அந்த செக்ரட்டரி நல்லா அதனால தான் முன்னாடியே போனேன்.
இதுல காவல்துறையினருக்கு அதிக அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது.
அவனோட அவனும் பையன் முன்னாடி நேற்று தான் சொன்னேன், டேய் எங்க இதுல 50 பேர் வருவாங்க, ஆனா 60 70 பேர் வந்துட்டாங்க.
இதுதான் உண்மை. பொதுவா போலீஸ்காரர்கள் எல்லாருமே நல்லவர்கள் இல்லை,
எப்படி எப்படின்னு அவன் எல்லாத்தையும் கேட்டான். கேட்ட பிறகு
எல்லாருமே யோகியர்களும் இல்லை. நான் அதற்காக அவர்கள் அயோக்கியர்கள் என்று சொல்லவில்லை.
அவன் வேலை பார்க்கறது இல்லை, வக்கீலுங்களே போட்டுருவாங்க, நிறைய கொடுக்கணும் கம்மியாக கொடுக்கணும், அவங்கள்ட்ட போய் அவனும் வக்கீல் தானே, அந்த எண்ணமே இல்லை அவங்க.
ஆனால் பாதிப்புக்கு உள்ளாகப்படுகிறவர்கள் யார்? காவல்துறையினரால் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறவர்கள் பொதுமக்கள். பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்ற போது வழக்காளிகளுக்காக வழக்கறிஞர்கள் செல்கின்ற போது எங்களுக்கும் அந்த பாதிப்பு ஏற்படுகின்றது.
மக்கள் நலனுக்கு பின்னாடியே போடுங்கிறாங்க.
ஆகவே காவல்துறையினருக்கு அதிகப்படியான அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கக்கூடிய இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். தீர்மானங்கள் முழுவதுமாக அங்கீகரிக்கப்படக்கூடாது. அப்படி அங்கீகரிக்கப்பட்டால் பாதிக்கப்படக்கூடிய மக்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதை சொல்லவே வலியுறுத்தவே இத்தகைய போராட்டங்களை இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் வீட்டை விட்டு கிளம்பும் போது டிவியில ஒரு செய்தி, மதுரையில ஒரு சமூகத்தை ஒரு கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் மீது பாய்ந்து இந்த உண்ணாவிரதத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தள்ளு முள்ளு ஏற்பட்டு சில அடிதடியும் நடந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்தேன். உண்மையிலேயே வழக்கறிஞர்கள் என்று சொன்னால் ஒருமித்த கருத்தோடு ஒட்டுமொத்தமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க விலகி இருக்கணும். நமது வழக்கறிஞர் சங்கத்தில் அத்தகைய முரண்பாடான கருத்துக்கள் வந்தபோது நமது பாலசுப்ரமணியன் எப்பொழுதுமே துணிஞ்சு நிற்க மாட்டார். ஆனா அந்த தீர்மானத்துல நாங்களெல்லாம் சொன்னதுக்காக வேண்டிய என்னவோ தெரியல, துணிந்து நின்று அவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டார். நடவடிக்கை மேற்கொண்ட அதே பாலசுப்ரமணியனை வளைய அதை இணைத்து மீண்டுமாக அவர்களை இதில் சேர்ந்து கொண்டார்கள். அதுல நீங்க முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவிற்கு தீவிரமாக நீங்கள் செயல்பட்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் இத்தகைய சமூக விரோத செயல்கள் நடைபெறாது என்பதை நாங்கள் வலியுறுத்தினோம். ஆனா இந்த ஒரு தடவை நாம அவரை விட்டுருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைய தினம் நமது உண்ணாவிரத போராட்டத்திலே அவர்கள் ஈடுபடவில்லை அல்லது தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை, எதிர்ப்பை காட்டவில்லை, எதிர்ப்பு அப்படின்னு நம்ம இருக்கிறோம். இது ஒரு சுமூகமான ஒரு திருச்சி மாநகரம் எப்பொழுதுமே நல்லெண்ணத்தை விரும்பக்கூடிய ஒரு பகுதி என்பதால் அவர்களாக விலகிக் கொண்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். நல்லது நல்லது நடக்கட்டும். பன்னீர்செல்வம், நமது ஜாக் கமிட்டியினுடைய பன்னீர்செல்வம் பொதுவாக எந்த கருத்தையுமே உடனடியாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். எது பேசினாலும் என்னமா சரி, இங்கே நம்ம போராடுகின்ற போது அந்த நான் அவர்கள் இப்பதான் நான் நலமாக இருக்கட்டும் சொன்னேன். அவர்கள் வளமாகவே இருக்கட்டும், அவர்கள் வளத்தை அங்கே உள்ள காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கேள்விப்பட்டேன். அங்க சில பேருக்கு ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்கிறதாக சொன்னாங்க. கொடுக்கட்டும், செலவு அவங்க தானே செய்யறாங்க. மோடி கொடுத்து அனுப்புறாரு, அவங்க செய்யறாங்க. கொடுத்து அனுப்பிட்டு அவங்க செஞ்சுட்டு போறாங்க, சந்தோஷம். நமது பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த கருத்தையுமே உடனடியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். நான் அவர்கிட்ட விவாதத்துக்கு பிறகுதான் ஒரு முடிவுக்கு வருவோம். ஆனால் ஜாய் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கின்ற பொறுப்பிலே இருப்பதனாலோ அல்லது தனது மனதிற்கே ஏற்றுக்கொண்டதுனாலேயோ என்னவோ தெரியல, தமிழ்நாட்டிலேயே முதன் முதலாக இந்த கூட்டமைப்பு ஒரு வார காலத்திற்கு இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறது என்று சொன்னால் அது வழக்கறிஞர்களுக்கு கிடைத்த, மக்களுக்கு கிடைத்த இந்த சமூக விரோத சட்டத்திற்கு எதிரான ஒரு தீர்ப்பாகும் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். இதுதான் உண்மை. ஏன்னா இந்த சட்டத்தை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. வழக்கறிஞர்களுடைய வல்லுநர்கள் எல்லாம், சட்ட வல்லுநர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, இத நீங்க நிறைவேற்றலாம், எங்களெல்லாம் கலந்து ஆலோசிங்க, சட்டத்தை திருத்துவதில் நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட வேண்டாம் என்பதை தான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாகவும், நாளை நடைபெற இருக்கின்ற போராட்டத்தின் மூலம், ஆர்ப்பாட்டத்தின் மூலமாகவும், நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்ற அரசு அலுவலகங்களுடைய முற்றுகை போராட்டத்தின் மூலமாகவும், 8ஆம் தேதி நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன பேரணியின் மூலமாகவும் நாம் திருச்சி மாவட்டம் கூட்டமைப்பினுடைய ஒற்றுமையோடு வழக்கறிஞர்கள் எல்லாம் இணைந்து யார்கிட்டையும் நம்ம சண்டைக்கு போக வேண்டாம், யார்கிட்டையும் வம்புக்கு போக வேண்டாம். அவங்க செஞ்சா ஸ்வீட் கொடுத்தா கொடுத்துட்டு போறாங்க, அது அவர்களுடைய செலவு. இருந்தாலும் நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமான ஒரு போராட்டமாக அறிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால் நமக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு இதனால் நிச்சயமாக நன்மைகள் கிடைக்கும். நன்மைகள் கிடைக்க வேண்டும். நன்மைகளுக்காக போராடுகிறோம். நல்லது நடக்கும், நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த வழக்கறிஞர் சங்கத்தினுடைய உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டு தலைவர் அவர்கள் இப்போ பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்க போறாரு. அந்த பேட்டி கொடுத்ததுக்கு பிறகு தொடரலாம்.